சங்கீத தியானம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். நாளிலும் சங்கீத தியானம் பகுதிக்கு நேராக உங்களை நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். 13வது பாகத்தை நாம் இந்த நாளில் நாம் சிந்திக்கப் போகிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 1, 2 வசனங்களை நாம் ஏற்கனவே நாம் தியானித்தோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள் என்று சொல்லி இந்த காரியங்களை குறித்து நாம் பார்த்தோம். எனக்கு அன்பான பிள்ளைகளே, இன்றைக்கு அதே சங்கீதத்தில் 3, 4, 5, 6 வசனங்களை நாம் பார்க்க போகிறோம். எனக்கு அன்பான பிள்ளைகளே, இங்கே தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்திவிடப்படுகையில் பாடின சங்கீதம் இந்த சங்கீதம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இங்கே அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அதான் அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, தாவீது சொல்லும்போது அழகாக சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவிகொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, பயப்படும் காரியம் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது நாம் கர்த்தரை தேடும்போது நிச்சயமாக நம்முடைய எல்லா பயத்துக்கும் அவர் நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிற வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் காணப்பட்டாலும் தாவீது போல தன்னுடைய உயிருக்கே மிக கொடி உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையில் தேவனுடைய சமூகத்தில் அவன் கூப்பிட்ட போது தேவன் அவனுக்கு பதிலளித்தார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் காணப்பட்டாலும் தேவனை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாக அவர் நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்மை விடுவிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக.
அவர்கள் அப்போ எல்லாரும் சேர்ந்து அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நாம் ஒருமித்து அவரை உயர்த்தும் போது, நாம் ஒருமித்து அவரை நோக்கி பார்க்கும்போது நம்முடைய முகங்கள் பிரகாசிக்கும். நிச்சயமாக நம்மை ஒருபோதும் அவர் வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, சூழ்நிலைகள் வரும்போது, மோசமான சூழ்நிலையில் வரும்போது தனித்து நாம் தேவனை கூப்பிட்டாலும், இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நாம் தேவனோடு சமூகத்தில் அநேகராய் சேர்ந்து கூப்பிடும்போது நிச்சயமாக தேவன் நம்முடைய முகங்களை வெட்கப்படுத்தவே மாட்டார். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தேவனை நோக்கி பார்ப்போம். தாவீது சொன்னதைப் போல, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சிக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்தும் போது நிச்சயமாக நம்முடைய முகங்கள் பிரகாசிக்கும். நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். ஒருபோது நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. தேவன் தாமே இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலுயா.